அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவான சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1200. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 5 டிசம்பர் 2024. வளர்பிறை சதுர்த்தி பகல் மணி 12:25 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பஞ்சமி. உத்திராடம் நட்சத்திரம் மாலை மணி 5:29 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருவோணம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். விருத்தி நாம யோகம், பத்ரை கரணம். சதுர்த்தி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். அகசு நாழிகை 28:30, தியாஜ்யம் நாழிகை 37:35. இன்றைய சாரத திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி. நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 2 வினாழிகை 1. சூரிய உதயம் காலை 6. இன்றைய ராகு காலம் பகல் மணி 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைக்கான கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன், மகர ராசியில சந்திரன் சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்த மட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டு உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைகளால் குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு காணப்படும். எந்த வகையிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். நிச்சயமா ஒரு பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும். பொருளாதாரம் ஒரு மேலோங்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைப்பட்ட கல்வி மீண்டும் தொடர முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை சார்ந்த காரியங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய சொத்து சேர்க்கை நமக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். தாயார் தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொன்னான அற்புதமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். நட்சத்திரநாதன் சந்திரன் ரொம்ப அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பல வகையிலும் நமக்கு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையும் நாம செய்யணும். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் நீண்ட ஆலோசனை பண்ணி திட்டமிட்டு செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே அது எல்லாமே நல்லபடியா நீங்கும். ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் சார்ந்து நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். உங்களுக்கு ஆதரவான அற்புதமான ஒரு நல்ல நாள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சஷ்டாஷ்டகத்துல பயணம். சில நேரங்கள்ல நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துனோம்னா அந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விதமான தயக்க நிலை நமக்கு ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு கவனமா செய்யறது நமக்கு கொஞ்சம் நல்லது. சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் உருவாகலாம். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். புதிய மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்துமே நமக்கு விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கடந்த காரியங்கள், சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னான அருமையான ஒரு நாள். நல்ல ஒரு லாபகரமான உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில் சார்ந்து இருந்து வந்த முடக்க நிலை, சுணக்க நிலை அனைத்துமே விலகும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் இன்று உங்களுக்கு நிலவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் நமக்கு காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோட சேர்த்து ஒரு புதிய தொழில் ஒன்றினை உங்களால் ஆரம்பிக்க முடியும். ரொம்ப அற்புதமா நல்லபடியா இன்றைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள், நல்ல லாபங்கள் வந்து சேரக்கூடிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தனவாக்கு குடும்பஸ்தானம் ரொம்ப வலிமையா அற்புதமா அமைஞ்சிருக்கு. நிறைய யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் புதிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்று வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு புதிய விஷயங்களை இன்று நீங்கள் இனோவேட்டிவாக கண்டுபிடிப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்படுவீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான சுமைகள் குறையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பல விதத்திலும் நன்மைகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கிறது நமக்கு நல்லது. இப்போ உதாரணமாக ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து செய்யறது உங்களுக்கு நல்லது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கடுமையான பணிச்சுமை இருக்கும். அதே வேளையில நிறைய புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்திருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஒரு சுபவிரய செலவுகள், இந்த அருமையான பயணங்கள், திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறது, இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுக்குன்னு சொல்லி ஒரு நல்ல அங்கீகாரம், ஒரு மதிப்பு, மரியாதை, பாராட்டு, பரிசு, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். 5ஆம் இடத்தை அதனுடைய அதிபதி சந்திரன் பார்க்கிறார். 9ஆம் இடத்தை ராசிநாதன் பார்க்கிறார். 5ஆம் இடத்துல 2, 9 கூடையவர். அற்புதமான ஒரு நாள். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய 2025ல 3 முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2024ல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம 4 முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ 2025 சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.